இறைவனுக்கு வணக்கம். பரணி நட்சத்திரத்திற்கு குரு பெயர்ச்சி பலன் கூறப்படுகிறது. பன்னெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை சொத்து சேர்க்கை, பொருள் சேர்க்கை, பொன்பொருள் சேர்க்கை, திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் நடைபெறுவதற்கான காலம், குழந்தை இல்லாதவர்கள் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய காலம், பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றங்கள், தெய்வ அனுக்கிரகத்தினால் எந்த செயலிலும் வெற்றி பெறுதல், இதே போன்று எதை தொட்டாலும் பொன்னாகக்கூடிய காலகட்டமாக இவை கருதப்படுகிறது. இந்த காலகட்டத்திற்கு அடுத்து பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பத்தொன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையும், மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை உள்ள காலகட்டம் ஒரு மந்தமான காலகட்டமாக இருக்கும். இதில் எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் தடை, அலைச்சல், வீண் விரயங்கள், பண விரயங்கள், வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு போன்றவைகள், உடல் ஆரோக்கியங்கள் கெடுதல், இதில் வந்து வெட்டி செலவுகள், வீண் விரயங்கள் அதிகமாக வருதல், இதில் தெய்வ அனுக்கிரகங்கள் குறைந்து அதனால் பல மன உளைச்சலுக்கு ஆளாவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதில் தெய்வ பலம் முழுமையாக இருக்காது. இந்த காலகட்டத்தில் எதை தொட்டாலும் தடை, அலைச்சல், வெட்டி செலவுகள் இது போன்றவை ஏற்படும். இதில் ஆன்மீகத்தில் ஈடுபட்டு ஈடுபட்டு வந்தால் அவற்றின் தாக்கங்கள் குறைந்து வழிபாட்டை பெருக்கும் பொழுது அவர்களுக்கு வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த பரணி நட்சத்திரக்காரர்கள் பொதுவாக யமனை வழிபாடு செய்து வரும் பொழுது யமன் ஸ்தலமான திருப்பைஞ்சிலி, ஸ்ரீவாஞ்சியம் போன்ற ஸ்தலங்களுக்கு சென்று வழிபட்டு வந்தால் அவர்களின் உடல் ஆரோக்கியங்கள் திருப்திகரமாக இருக்க வாய்ப்புகள் உண்டு. அவற்றினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள், நஷ்டங்கள், பிரச்சனைகள், மன உளைச்சல்கள், உடல் ஆரோக்கியம் கெடுதல், நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருதல், வயிறு சார்ந்த பிராபலங்கள் ஏற்படுதல், இரத்த குழாயில் ஏற்படக்கூடிய அடைப்புகள் போன்றவை அனைத்துக்கும் இந்த மாதிரியான ஸ்தலங்களுக்கு சென்று வரும் பொழுது அவர்களுக்கு பாதிப்புகள் இல்லாமல் நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதே போன்று இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை சுபமான காலகட்டமாக இருப்பதால் இந்த காலகட்டத்தில் எடுக்கின்ற முயற்சிகள் அனைத்தும் வெற்றிகள் பெற்று நன்மைகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக கருதப்படுகிறது. இதில் திருமணம் கைகூடாதவர்களுக்கு திருமணம் நடைபெறும். அதே போன்று குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியங்கள் கை இருக்கும்.
அதே மாதிரி ஆண் குழந்தைக்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டத்தில் எடுக்கின்ற முயற்சிகள் அனைத்தும் வெற்றிகள் பெற்று அனைத்து காரியங்களிலும் ஜெயம் பெற்று எந்த முயற்சிகள் செய்தாலும் ஜெயம் பெறக்கூடிய காலகட்டமாகும். இது பொன் பொருள் சேர்க்கை, வண்டி வாகனங்கள் அனைத்தும் அசையும் பொருட்கள் அசையா பொருட்கள் அனைத்தும் அமையக்கூடிய காலகட்டமாக கருதப்படுகிறது. இதற்கு அகத்தியனுடைய வழிபாடு செய்து வரும் பொழுது அவர்களுக்கு நன்மைகள் அதிகமாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதில் எவ்வளவுகள் தடைகள் இருந்தாலும் இரண்டாம் இடத்தில் குரு இருப்பதால் தனவரவுகள் அதிகமாக இருந்து வீண் விரயங்கள் முதலில் சொன்ன தேதிகளில் ஏற்படும். இருந்தாலும் இந்த காலகட்டம் வெகு சிறப்பான காலகட்டமாக கருதப்படுவதால் இதில் எடுக்கின்ற முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக உள்ள காலகட்டமாக கருதப்படுகிறது. அதனால் இந்த குரு பெயர்ச்சியானது சில நன்மைகளையும் சில தீமைகளையும் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு கொடுக்கும்.